குறையாத வாழ்வும் வேறெண்ணாத நிலையும் நினையென்றும் மறவாத நெறியும் குறையாத பெருமையும் பிறவியில்லா பேரும் இவ்வேளைக்கு அருள்வாய் இறைவா. தூதீபம் ஏற்றினேன். நடக்கப் போகும் நாளெல்லாம் நல்லதாகவே அமையட்டும். ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாளை வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தசி திதியில் விநாயக பெருமானை நாம் இந்த முறையில் வழிபட்டால் நமக்கு வேண்டியவை அனைத்துமே நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த காரியத்தை நினச்சி வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது அப்படியே உங்களுக்கு நிறைவேற்றியும் தருவார். பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை நாட்களில் விநாயகரை நாம் மனதார வழிபட்டால் நாம் காரியங்கள் அனைத்துமே எந்தவித தடையும் இல்லாமல் காரிய சித்தி பெறும் என்றே சொல்லலாம். அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய சதுர்த்தசி திதியில நாம் வளர்பிறை சதுர்த்தியாகவும் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியானது தேய்பிறை சங்கடகர சதுர்த்தியாகவும் அனுஷ்டிக்கப்படுகிறது. பொதுவாகவே விநாயகரை வழிபடக்கூடிய நாட்கள்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை, திங்கட்கிழமை, அதே போல் சதுர்த்தசி போன்ற நாட்களில் நாம் வழிபாடுகளை செய்யலாம். எந்த ஒரு பூஜையை நம்ம ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னாலே அந்த இடத்துல முழுமுதற் கடவுளான விநாயகரை வணங்கிய பின்பு தான் அந்த பூஜையே நமக்கு முழுமை பெறும் என்றே சொல்லலாம். எளிமையான வழிபாட்டையும் ஆடம்பரமில்லாத வழிபாட்டையும் எதிர்பார்க்கக்கூடியவர் விநாயக பெருமான். அப்படிப்பட்ட விநாயகரை நம் வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டுவதற்காக நாளை செய்யக்கூடிய இந்த முறையானது எப்படின்னு பார்த்துக்கோங்க. நாளை காலையிலேயே எழுந்து சுத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து விரதத்தை அனுஷ்டிக்கிறவங்க விரதத்தை தொடங்கலாம். விரதம் இல்லாமல் வழிபாடு செய்கிறவங்க அசைவ உணவுகளை மட்டும் தவிர்த்து கொள்வது நல்லது. பொதுவாகவே விநாயகரை வழிபட உகந்த நேரம் பார்த்தீங்கன்னா மாலை 6 மணி. இந்த நேரத்தில் தான் விநாயக பெருமானுக்கு அபிஷேகங்கள் நடைபெறும். அந்த நேரத்தில் விநாயகருக்காக அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து கண்குளிர தரிசனம் காண்பது நமக்கு இன்னுமே பலன்களை அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு ஒரு விளக்கேற்றி வைத்து வைத்து மானசீகமாக அவரை மனதார வழிபாடுகளை செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் நெய்வேத்தியமாக கொழுக்கட்டையை நீங்கள் வைக்கலாம். 8 கொழுக்கட்டையை நெய்வேத்தியமாக வைத்த பின்னர் அதை எடுத்துட்டு போய் 8 பேருக்கு நாம் தானம் செய்யும் பொழுது அந்த தானத்தினுடைய பலனானது நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வீட்டிலிருந்து செல்லும் பொழுதே ஒரு தேங்காயை எடுத்துக்கோங்க. அந்த தேங்காயை நல்லா கழுவிட்டு மஞ்சள் தடவி நல்லா உள்ளங்கையில் வைத்துக்கோங்க. அதற்கு பிறகு வீட்டிலிருந்தபடி செல்லும் பொழுது ஒரு சிறிய பச்சை நிற துணியில 5 ரூபாய் நாணயமும் சிறிதளவு பொட்டலத்தோடு சேர்ந்திருக்கக்கூடிய விபூதி இது எல்லாத்தையுமே நன்றாக முடிச்சு போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வீட்டிலிருந்து செல்லும் பொழுது விநாயகரை மனதார வழிபட்ட பின்னர் கோவிலுக்கு போயிட்டு அங்கு நடக்கக்கூடிய அபிஷேகங்களை கண்குளிர தரிசனம் கண்ட பின்னர் தேங்காயை 3 முறை கையில் வைத்து கொண்டு நீங்கள் வலம் வர வேண்டும்.
கோயிலை 3 முறை நீங்கள் வலம் வந்த பின்னரே சிதறு தேங்காய் உடைக்கக்கூடிய இடத்துல அந்த தேங்காயை நீங்கள் உடைத்து விடலாம். இப்படியாக நீங்கள் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது சிதறு தேங்காய் உடைத்து விடுங்கள். அதற்கு பிறகு கையில் வைத்திருக்கக்கூடிய அந்த பச்சை நிற துணியை அங்கு பூஜை செய்யக்கூடிய ஐயரிடம் கொடுத்து விநாயகருடைய பாதங்களில் வைத்து பூஜை செய்து தருமாறு கேட்டுக்கொள்ளுங்கள். அதற்கு பிறகு பூஜை செய்த அந்த பச்சை நிற துணியை நீங்கள் அப்படியே உங்கள் கையில் வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிடுங்க. இப்படி பூஜை செய்த அந்த துணியை நீங்கள் பீரோவில் வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண பிரச்சனையானது தீரும்னே சொல்லலாம். கோவிலில் எப்படி சிதறு தேங்காய் உடைந்ததோ அதே போல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் துன்பங்களும் படிப்படியாகவே உங்களை விட்டு நீங்கிவிடும் என்றே சொல்லலாம். இப்படியாக வரக்கூடிய ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை சதுர்த்தசி திதியில் இந்த முறையில் வழிபட்டு பாருங்க. சீக்கிரத்திலேயே உங்கள் பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வை உங்கள் விநாயக பெருமாள் நிச்சயமாக காட்டுவார். அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில இந்த சதுர்த்தசி திதி வந்திருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர வேண்டி மகாலட்சுமி தாயாருடைய மகனான விநாயகரை இந்த நாளில் நாம் வணங்கும் பொழுது மகாலட்சுமியினுடைய கடைக்கண் பார்வையும் நம் இல்லத்தில் படும் என்றே சொல்லலாம். பணம் பிரச்சனையானது நிச்சயமாக தீர்வுக்கு வரும்னே சொல்லலாம். நம்பிக்கையோட விநாயகரை இந்த தினத்துல இந்த முறையில வழிபட்டு பாருங்க. கட்டாயமாக வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படும். தொடர்ந்து இது போல செய்து வரும் பட்சத்தில் நல்ல மாற்றங்களை உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவே இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய விநாயகருடைய பதிவுகள் நம்ம சேனலில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கான பிளேலிஸ்ட்டும் சேனலில் இருக்குது. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.